எது நீ ஆழமா யோசிச்சுட்டு இருக்கிறியோ அது உன்கிட்ட வந்துடும் தெரியுமா? கவனம். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. யோசி. எத்தனை பேருக்கு இங்க கார் ஓட்டணும்னு ஆசை? ஒருத்தர் ரெண்டு கையையும் தூக்குறான், அவ்வளவு ஆசை அவனுக்கு. கார் ஓட்டணும்னு ஆசை இல்ல, கிடைச்சிருது தெரியுமா? ஆனா எங்க பிரச்சனைனா யார் கார அப்படின்னு யோசிக்கிறது இல்ல. நிறைய பேர் டிரைவர் ஆயிடுறோம். அதே கார், அதே தனிமை, அதே 80-90 வேகம், எல்லாம் அதே தான். பிரபஞ்சம் நம்ம கேட்டோமா கொடுத்துருச்சு. ஏன் காரை, ஏன் சொந்த சம்பாத்தியத்துல வாங்கின காரை ஓட்டிட்டு ஏன் போர்ட்டிகோல நான் வந்து நிக்கணும், ஸ்டேரிங் இப்படி இருக்கணும், என் கேபின் இப்படி இருக்கணும், நான் உள்ள வந்தா இப்படி இருக்கணும். நீ நினை உனக்கு கிடைக்குதா இல்லையான்னு பாரு. நீ ஆழமா எதை டிசைர் பண்றியோ அந்த ஆழமான டிசைருக்கு பின்னாலே எவ்வளவு ஓடுகிறாயோ அந்த அளவிற்கான உழைப்பை இந்த பிரபஞ்சம் தரும் என்பதற்கு ரத்தமும் சதையுமாக நான் சாட்சியாக நிற்கிறேன். என்னாலே முடியும் என்றால் என் குழந்தையே உன்னால் ஏன் முடியாது?